அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Leesha Muslimah. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, உலகெங்கிலும் பேசக்கூடிய அமீரை பத்தி தாங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? இவர் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு அல்லாஹ் செஞ்ச உதவி உலகெங்கிலும் ஆச்சரியமா பார்க்கப்படுது. அல்லாஹ் எல்லாத்தையும் நிகழ்த்தக்கூடியவன். ஆனா அமீரை பிளைட்ல ஏத்தாம போனதுக்கு அவர் லேட்டா வந்தது மட்டும் ஒரு காரணம் இல்ல, அவருடைய பேரும் ஒரு காரணம். அவருடைய முழு பெயர் தான் அமீர் அல் மஹதி. மஹதி என்பது இறுதி காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சத்துல வரக்கூடிய ஹலிஃபாவுடைய பெயர். இது மாதிரி வீடியோஸ்க்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பூமி அநீதியால் நிறைந்து இருக்கும் பொழுது என் குடும்பத்திலிருந்து ஒருவர் வந்து நீதமான ஆட்சி செய்யாத வரை யுக முடிவினால் வராது என்று நபி அவங்க சொன்னாங்க. உண்மையான மஹதியோட ஆட்சி ஏற்பு மக்கால காபா முன்னாடி தான் நடக்கும். அது நடந்துட்டா இப்போ உள்ள சவுதி ஆட்சியாளர்களுக்கு அது பிரச்சனை. அதை நடக்க விடாம பண்றதுக்காக தான் மஹதின்னு பேர் வச்சிருக்கவங்கள கூட இவ்ளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றாங்க. குரான்ல அல்லாஹ் சொல்றான், அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தாங்க, அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தான். இன்னும் சூழ்ச்சி செய்வோரில் அல்லாஹ் மிகவும் மேலானவன்.